Building doctor Aquasil Magic P U என்பது வந்து கொண்டிருக்கும் நீர்க்கசிவை உடனடியாக நிறுத்துவதற்கு பாலியூரித்தீன் பேஸ்ட் இன்ஜெக்ஷன் ப்ராடக்ட் ஆகும். பத்து லட்சம் லிட்டர் தண்ணீர் கொள்ளளவு கொண்ட நீர்த்தேக்க தொட்டிகளில் அந்த தண்ணீரை இறக்காமலே வெளிப்புறத்தில் இருந்தபடியே Building Doctor Aquasil Magic பியூவை பயன்படுத்தி அந்த நீர்க்கசிவை தடுக்க பயன்படும் என்பது இதன் சிறப்பம்சமாகும். Building Doctor Aquasil Magic பியூவின் சிறப்பம்சங்கள்: அதிக அளவிலான நீர்க்கசிவை தடுக்கும், நுண் துளைகளில் ஊடுருவக்கூடியது, உடனடியாக முடிவை தரக்கூடியது, வேலையை மிச்சப்படுத்துகிறது, நீடித்து உழைக்கக்கூடியது. இதை water tank, sump, underground, swimming pool, septic tank போன்ற இடங்களில் ஏற்படும் ஹனிகாம்புகளை சரி செய்து நீர்க்கசிவை தடுக்கிறது. Building doctor Aquasil Magic P U பயன்படுத்துவதற்கு முன் காணொலியில் காட்டப்பட்டுள்ள உபகரணங்களை தயார்படுத்திக் கொள்ளவும். இதை பயன்படுத்துவதற்கு முன் உரிய பாதுகாப்பு உபகரணங்களை அணிவது அவசியம். இப்பொழுது பயன்படுத்தும் முறையை பார்ப்போம். நீர்க்கசிவு வந்து கொண்டிருக்கும் கான்கிரீட் பகுதிகளில் அந்த கான்கிரீட்டின் திக்னஸில் எண்பது சதவீதம் அளவிற்கு இயந்திரத்தின் உதவியோடு நாற்பத்தி ஐந்து டிகிரி சாய்வாக துளையிட வேண்டும். துளைகளுக்கு இடையே சிறிது தூரம் இடைவெளி விட்டு ஜிக்ஸாக் முறையில் அடுத்தடுத்து துளையிடப்பட வேண்டும். துளையிடப்பட்ட ஹோலானது பேக்கரை விட இரண்டு எம்எம் அதிகமாக இருப்பது அவசியம். துளையிடப்பட்ட இடங்களில் பேக்கர்ஸ்களை டி ஸ்பேனர் கொண்டு பொருத்த வேண்டும். பொருத்தப்பட்ட பேக்கர்களில் பி யூ இன்ஜெக்ஷன் இயந்திரத்தை பொருத்தி Building Doctor Aquasil Magic பியூவை செலுத்த வேண்டும். செலுத்தப்பட்ட அக்வாசில் மேஜிக் பியூ தண்ணீருடன் வினைபுரிந்து அடர்ந்த நுரை படலமாக மாறி கான்கிரீட்டில் உள்ள ஹனிகாம் மற்றும் நீர்க்கசிவை தடுக்கிறது. பாதிக்கப்பட்ட பகுதி வழியாக நுரை படலம் வெளிவரும் பொழுது செயல்முறையை நிறுத்தி மற்ற துளைகளில் இதே போன்று செய்முறையை தொடர வேண்டும். வேலை செய்யப்பட்ட பகுதியை இருபத்தி நான்கு மணி நேரம் உலரவிட்டு பேக்கர்களை அகற்றி துளையிடப்பட்ட பகுதியை Building Doctor ஆல்ரவுண்டர் நிரப்பி பூச வேண்டும். Building Doctor Aquasil Magic பியூவின் செயல்திறனை ஒரு சோதனையின் மூலம் காண்போம். Building doctor Aquasil Magic P U ஆனது இப்படித்தான் தண்ணீருடன் கலந்து ஃபோமாக மாறுவதை காணலாம். Building Doctor மேஜிக் பியூவை கான்கிரீட் பகுதிகளுக்கு உள்ளே செலுத்தும் பொழுது எதிர்பக்கத்தில் நீர் வந்து கொண்டிருக்கும் போது மட்டுமே பயன்படுத்த முடியும். Building Doctor Aquasil Magic பியூவின் பாட் லைஃப் என்பது டெம்பரேச்சர் மற்றும் சைட் கண்டிஷனை பொறுத்து மாறுதலுக்கு உட்பட்டது. இதை பயன்படுத்தும் முன்பு காணொலியில் காட்டியுள்ள செய்முறைகளை கவனத்தில் கொண்டு பயன்படுத்தவும்.
Building Doctor, Building Doctor.